இங்கே வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே நடந்த நிகழ்ச்சிகள் சார், வைத்தியநாதன் சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விநாயக் ஒரு நல்ல ரொம்ப தரமாக ஒரு நல்ல டேரக்டர் வந்து இண்டஸ்ட்ரிக்கு லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு இன்றைக்கி. கண்டிப்பாக ஒரு பெரிய லாங் ஜேர்னி உங்களுக்கு இருக்குது விநாயக், ரொம்ப பெருசாக வருவீங்க ஃப்யூச்சரில். வணக்கம்மா, தேங்க்யூம்மா, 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 thank you. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய படங்கள் தொடர்ந்து நீங்கள் பெருசு பெருசாக பண்ணுவீங்க. ஆக்சுவலாக சந்தோஷம். இந்த மேடையில் உட்காந்துருக்க அத்தனை பேரும் இல்லாமல் இந்த படம் இல்லை. இந்த விஜய்கிட்டேருந்து ஆரம்பிப்போம். என்னோடய எல்லா படத்துக்கும் இல்லை, அப்ராக்சிமேட்லி 10 மூவிஸ் என்னோடய சவுண்ட் டிசைனர், என்னோடய சவுண்ட் இன்ஜினியர் ரஹமத்துல்லா, தனஞ்சயன் சார் என்னோட close friend for very long time. நிறைய படங்கள் சேர்ந்து பயணிச்சிருக்கிறோம். அண்டு ஷிமோனா ஸ்டாலின், ஹீரோயினுக்கு அப்புறம் வரேன், ஒரு மேட்ரு வச்சுருக்கேன் ஆக்சுவலாக. தலைவாசல் விஜய் சாரோட இப்போ எக்ஸ்பீரியன்ஸு உங்களோட இதெல்லாம் நான் பார்த்தேன் சார். உண்மையில டெரரைசிங்காக இருந்துச்சு நீங்கள் பார்த்தது. நீங்கள் உங்கள் டைலாக் டெலிவரி எல்லாமே ரொம்ப கம்பீரமான ஒரு, நான் சின்ன வயசில் இருக்கும்போதே உங்களோட டிவி, விஜய் டிவி தானே சார் இப்போ வந்த சீரியல் ஆக்சுவலாக நீலாமாலாலேருந்து உங்களை வாட்ச் பண்ணுறேன் சார். ரொம்ப ரொம்ப ஒண்டர்ஃபுல் ஆக்டர் நீங்கள். இன்றைக்கி விழாநாயகன் பரத், செல்லக்கிளி அப்படின்ற ஒரு சாங் போதும் பரத், நீங்கள் எவ்வளோ பெரிய கம்போசர்னு சொல்கிறதுக்கு. இந்த படத்தில் 8 சாங் இருக்குது. 8 சாங் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கும் ஆக்சுவலாக. அதில் செல்லக்கிளி வந்து என்னோடய ஃபேவரேட் சாங். எல்லா சாங்குமே கண்டிப்பாக சிறு சிறு கண்ணால் என்ற பாட்டு எல்லாமே உங்கள் ரீ ரெக்கார்டிங் எல்லாமே பெருசாக பேசப்படும். உங்களுக்கும் விநாயக்குக்கும் உள்ள ஒரு தொடர்பு வந்து பார்த்திங்கன்னா யுவன் சங்கர் செல்வராகவன், கௌதம் மேனன், ஹாரிஸ் ஜெயராஜ், சங்கர் ரஹ்மான் அப்படின்ற மாதிரி நீ உங்கள் 2 பேரும் தொடர்ந்து எல்லா படங்களையும் இருந்து நிறைய படங்கள் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஆஸ் அ பேர் நீங்கள் பெரிய சக்ஸஸ்ஃபுல் பேராக இருப்பீங்க கண்டிப்பாக. Thank you, thank you sir. Fight master sir ரொம்ப thanks sir, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க இந்த ஃபைட் ஃபுல்லாகவே, ரொம்ப நல்லா இருந்துச்சு நேச்சுரலாக. Thank you sir. அப்புறம் அசார், thank you so much, என்னெல்லாம் ஆட வச்சுருக்கீங்க நீங்கள். இந்த மாஸ்டர் தினேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் விக்கி அசிஸ்ட் பண்ணீங்க டே நைட் உட்காந்து, thank you. அவர் வந்து கணம் படத்தோட டைரக்டர் ஸ்ரீ, அவர் வந்து அவரோட அசிஸ்டண்ட்டாக தான் நிறைய படத்தை ஒர்க் பண்ணியிருக்கார் ஆடுக்கு, ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து நம்ம ஆள் மிருணாளினி, ரொம்ப ரொம்ப நல்ல தன்மையான ரொம்ப சிம்பிளான ஒரு நல்ல ஒரு பொண்ணு. நிறைய பேசிகிட்டு இருப்போம் ஷூட்டிங் ஸ்பாட்டில், இந்த படத்தை எப்படி ஹிட் பண்ணுறது, எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, என்ன ஸ்டைலில் யோசிக்கலாம் ப்ரொமோஷனுக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் ஏதாவது கிசு கிசு கொளுத்தி போட்டுடலாமா எனக்கும் உங்களுக்கும் அப்படின்லாம் பிளான் பண்ணோம். இல்லை மிருணா, பிளான் பண்ணிட்டு இருந்தோம், எப்படி பேசலாம், உங்களை பற்றி என்ன சொல்லலாம், என்னை பற்றி என்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன் பண்ணி டைம் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்குள்ளே ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. எனக்கு எதுவும் எப்படி பண்ணுறதுன்னு முடியல. இப்போ அவங்கள வச்சுட்டு கிசு கிசு கிரியேட் பண்ணலாம் வாங்க, ஏதாவது எடுத்து கொடுங்க சார், என்ன சொன்னால் கிசு கிசு வரும் மிருணா?
நிறைய ட்ரை பண்ணோம், எதுவும் ஒர்க் அவுட் ஆகல. ஏதாவது ஐடியா? அடுத்த தொடர்ந்து நடிச்சிருந்தா கிசு கிசு வந்துடுமா சார்? சார் பத்திரிக்கையாரங்க யாராவது சார் வரைக்கும் ஓகேவா? தொடர்ந்து 2-3 படங்கள் ஆக்ட் பண்ணால் கிசு கிசு வந்து 3-4 படத்தில் வந்தா ஓ மனைவி வந்தால் வந்துடுமா? Thank you sir, thank you sir. முதல்ல ஒரு லவ் ஸ்டோரியில் நடிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி எல்லா படத்துலேயும் ஒரு இஷ்யூ வந்துடும், ஏதாவது உலகத்தை காப்பாற்றுற மாதிரி ஒரு கதை வந்துடும். விநாயக் வந்து வரும்போதே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்னா எனக்கு எப்படி இந்த ஸ்டோரி பண்ணீங்கன்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஒருத்தன் லவ் எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக பண்ணுறான், லவ்னா என்ன, எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு பெரிய சான்று. ப்ளஸ் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் எப்படி கொடுமைப்படுத்துகிறா அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாகவும், அது எப்படி ஒருத்தன் பொறுத்துக்கிறான், நம்மளாம் எப்படி பொறுத்துக்கிறோம், ஆண் இனமாக நம்ம எப்படி பொறுத்துக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு இதாகவும் இந்த படம் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு கணவன் மனைவிக்கான லவ்வர்ஸ் எப்படி இருக்கணும், எப்படி லவ் பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த படத்தில் நம்ம கற்றுக்கலாம். இந்த படம் வந்து வர ரம்ஜான் அன்னைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் வந்து குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி பிடிக்கும். வயசானவங்களும் பார்க்கலாம், யூத்தும் பார்க்கலாம். யாரெல்லாம் லவ் பற்றி தெரிஞ்சுக்க விரும்புறீங்களோ, யாரெல்லாம் லவ் பண்ணுறீங்களோ, லவ்வோட இன்னொரு பர்செப்ஷன் நீங்கள் பார்க்கலாம் அந்த படத்தில். Thank you so much. ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா thank you, thank you.